Hi friends, welcome to Rasathi kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு pepper chicken gravy தான் செய்ய போகிறேன். அதாவது மிளகு குழம்பு செய்ய போகிறேன். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ஒயிட் ரைஸுக்கு வச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா இடமும் வைரஸ் காய்ச்சல் போய் கொண்டிருக்கு. இந்த மிளகு சிக்கன் கிரேவி செய்து பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ நல்லம், அவ்வளோ நல்லா இருக்கும் தொண்டைக்கெல்லாம். இப்போ வாங்க எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். இப்போ இந்த மசாலாலாம் வறுத்தரைக்கணும். மிளகு ரெண்டு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், ஏலக்காய், கிராம்பு, பட்டை இவ்வளோ தேவையான அளவுக்கு எடுத்துக்கணும் வாசத்துக்காக. இப்போ இதை கொஞ்சம் லைட்டாக வறுத்து நல்லா பவுடர் பண்ணி அரைக்க வேணும். இப்போ லைட்டாக தான் வறுத்துக்கொள்ளுங்க. கணக்க வறுக்கக்கூடாது, கசக்கும். கணக்க வறுத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் இப்படி சூடாக்கினீங்கன்னா போதும். இந்த அளவுக்கு வறுத்தெடுத்தீங்கன்னா போதும். இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ எப்படி சமைக்கிறேன்னு பார்ப்போம். இப்போ அடுப்பில் மண் சட்டியை வச்சு சூடாகினதும் ஆயில் விட்டுக்கொள்ளுங்க. தேவையான அளவுக்கு ஆயிலை விட்டுக்கொள்ளுங்க. ஆயில் நல்லா சூடாகினதும் சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டு பட்டையும் கிராம்பும் ஒரு கொஞ்சம் வாசத்துக்காக போட்டிருக்கிறேன். நம்ம ஏற்கனவே அரைச்சிருக்கிறோம், அப்போ அதனால் இதில் குறைய போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதுக்கு சின்ன வெங்காயம் நல்லா இருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயம் விரும்பினா போடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ரம்பையும் கருவேப்பிலையும் வாசத்துக்காக போட்டிருக்கிறேன். ரம்பை இருந்தால் போடுங்க, இல்லாட்டி விடலாம். அதோடு சேர்த்து உப்பும் போட்டிருக்கிறேன். உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கி கண்ணாடி பருவத்துக்கு வர வேணும். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கு பிறகு தக்காளி பழம் ஒரு நூறு கிராம், அதாவது ரெண்டு மீடியம் சைஸில் எடுத்துருக்கிறேன். அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு போட்டுக்கொள்ளுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒரு கால் ஸ்பூனோ இல்லாட்டி கொஞ்சம் மஞ்சள் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சிக்கனில் ஏற்கனவே கழுவி மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கோம், அதனால் கூட மஞ்சள் போட தேவையில்லை. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி விடுங்க. தக்காளி பழம் நல்லா அவியறதுக்காக நல்லா வதங்கி அவிஞ்சி வந்துட்டுது பாருங்கள். இப்போ இந்த நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மண் சட்டி அடி பிடிக்கும், அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க, ஹையில் வைக்க வேணாம். ஏன்னா மண் சட்டி கூடுதலாக அடி பிடிக்க பார்க்கும். அதனால் ஆனால் மண் சட்டியில் சமைக்கிறது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கூடுதலாக மண் சட்டியில் சமைக்க பாருங்கள். இப்போ ஒரு கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். நல்லா மஞ்சள் உப்பு போட்டு கழுவி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. வழமையாக கறிக்கு நம்ம கட் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த ஒயிலே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்குறதுக்கு அப்படியே சிக்கனை வதக்கி விடுங்க. அப்போ நல்லா இருக்கும் இந்த சிக்கன் சாப்பிட்றதுக்கு. அப்படியே சிக்கனை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விடுங்க. ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும் இந்த ஆயிலில். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஏர்லியாக வெங்காயத்தோட போட்டு வதக்கிருக்கணும், அதை மறந்துட்டேன். இப்போ வந்து நான் கொஞ்சம் சைட்டில் அப்படி எடுத்துட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சேன். அதாவது நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு ஒன் மந்த்துக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இப்போ அதைத்தான் நான் உங்களுக்கு போட போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க அந்த சட்டியிலேயே. அப்போ கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகும், அதுக்காகத்தான் கொஞ்சம் பச்சை வாடை போகும் மட்டும் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அப்படியே சிக்கனோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த வா வாடையெல்லாம் போயிடும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. இப்படியும் போட்டு செய்யலாம்ன்றதை தான் நான் காட்டுறேன் உங்களுக்கு. அது பச்சை வாசம் வராது, அந்த ஆயிலே எல்லாம் ஃப்ரை ஆகி வாடையெல்லாம் போயிடும். அதுக்காக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சம் இந்த ஆயிலில் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் ஆயிலில் நல்லா எல்லாம் பொரிஞ்சு மிக்ஸ் ஆகி வந்துட்டுது. தண்ணியும் விட தொடங்கிட்டுது. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாடையெல்லாம் போயிட்டுது. மொத்தம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஃப்ரை பண்ண விட்டிங்கன்னா ஆயிலில் சரி. இப்போ வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், நம்ம வ ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த மசாலா பொடி அப்படியே கொட்டுங்க எல்லாத்தையும். அது அளவாக தான் எடுத்தேன் நான், அளவா அளவாக தான் இருந்துச்சு. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ இந்த மசாலா வாசம் போகும் வரைக்கும் கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் அடுப்புலேயே அப்படி வச்சுக்கொள்ளுங்க. இந்த அடி பிடிக்க பார்க்கும் கொஞ்சம் கரண்டியால் அப்படியே கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா சரி. அப்படியே ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கு பிறகு இதுக்குள்ளே கொஞ்சம் தயிர் போட்டிருக்கிறேன். உங்களுக்கும் விரும்பினா போடுங்க, இல்லாட்டி நீங்கள் விடலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் தயிர் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன் தயிர் போடுறேன்டா கொஞ்சம் கிரேவி திக்காக இருக்கும். இன்னொரு காரணம் என்னென்னா உங்களுக்கு சிக்கன் வந்து உடையாமல் இருக்கும். நீங்கள் அதை போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சிக்கன் வந்து உடையாது தயிர் போட்டோம்டா. உங்களுக்கு பீஸ் பீஸாக அப்படியே இருக்கும். இதை வந்து நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்து கண்டுபிடிச்சதில் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த நேரம் தண்ணியையும் கொஞ்சம் விட்டுக்கொள்ளுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கிரேவி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க. சிலாக்கள் வந்து திக்காக சாப்பிடுவாங்க, சிலாக்கள் வந்து ட்ரையாக சாப்பிடுவாங்க, சிலாக்கள் வந்து கிரேவியோடு சாப்பிடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணுன்றதுக்காக ஒரு அளவு தண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு பிறகு பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா ஆயிலெல்லாம் மேலே வந்துட்டுது. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த சிக்கன் கறி வந்து நீங்கள் ஈஸியாகவும் குயிக்காகவும் செஞ்சிடலாம், கணக்க வேலை இல்லை. இந்த நேரம் உப்பு புளியையும் பார்த்துக்கொள்ளுங்க. ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் தான் நம்ம உப்பு போட்டோம், இன்னொரு டீஸ்பூன் போட வேண்டியிருந்துச்சு, போட்டிருக்கிறேன். அதோட ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் அரைச்ச மிளகுத்தூள், ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டிருக்கிறோம். கடைசியாக போட்டுட்டு நல்லா கருவேப்பிலையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏலக்காய் பவுடர் போட்டு பாருங்கள், நல்லா வாசமாக இருக்கும். அதோட மிளகுத்தூளும் போட்டிங்கன்னா இன்னும் இந்த கறி வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் இறைச்சி கறிகளுக்கு தனி ஏலக்காயை மட்டும் இடித்து போட்டு பாருங்கள், கடைசியாக நல்லா வாசமாக இருக்கும் இறைச்சி கறி. போட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா கறி ரெடி ஆயிட்டுது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு கறி இறக்கி கொள்ளுங்க. இந்த மண் சட்டியில் ஒரு தண்டை என்னென்னு சொன்னால் நீங்கள் கிரே எவ்வளோ கிரேவியோடு இறக்குனாலும் இந்த மண் சட்டி தண்ணியில் இழுத்து எடுத்துரும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க. இது பாருங்கள், இந்த இப்போ வந்து கலர் இப்படி இருக்குது. நல்லா ஆறுனதுக்கு பிறகு பிளாக் ஆயிரும், நல்லா கருப்பு கலராக வந்துடும் கறி. இந்த மிளகுத்தூள் போட்ட வடிவா பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக அந்த கறி வந்திருக்குண்டு. இப்போ கொதிக்கக்குள்ளே இந்த கலரில் இருக்குது. கொதியெல்லாம் மாறினதுக்கு பிறகு இந்த கிரேவியெல்லாம் நல்லா வற்றி நல்லா கருப்பு கலரில் நல்லா பிளாக் இந்த பெப்பர் கலரில் வந்திருக்குது. பார்த்தீங்கன்னாலும் தெரியும். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ எல்லா இடமும் வைரல் காய்ச்ச போகிற வடிவாக இந்த மிளகு சிக்கனை செய்து பாருங்கள். உடம்புக்கும் அவ்வளோ நல்லம், தொண்டைக்கும் அவ்வளோ நல்லம். இந்த மிளகு சீரகம் எல்லாம் சளியெல்லாம் எடுத்துடும், தொண்டைக்கு நல்லா இருக்கும். உடம்பு சரியில்லாத கறியை செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.